வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்த சக்கரம்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம் அப்படின்னு நெருப்பு சக்கரம். இது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம தொப்புள் குழி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு மேல் பகுதி கொஞ்சம் மேலே இருக்கும். தொப்புளுக்கும் கீழே இருக்கிறது வந்து சுவாதிஷ்டானம் சக்கரம். இது வந்து மணிப்பூரகங்கிறது தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம அதை பற்றி இப்போ முழுமையாக பார்க்கலாம். இதுக்கு வந்து பஞ்சபூத தத்துவத்தில் வந்து நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். இதோட நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து நாபி சக்கரம்னு சொல்லுவாங்க இதை, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உடலுக்கு வந்து சக்தி, முழு சக்தியை அளிக்கிறதே இந்த சக்கரம் தான். அதாவது நாபி சக்கரம்னு சொல்லுங்க இல்லையா, இதுதான். இது கணையம், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல், இது எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுக்குள் வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் இயக்கிற சக்தி இந்த சக்கரத்துக்கு தான் உண்டு. இந்த சக்கரம் நல்லா இயங்குச்சுன்னு வச்சுங்க, இந்த மேற்கண்ட முக்கியமான ராஜ உறுப்புகள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லா சக்தியை கொடுக்கும் இது, சரிங்களா? சரி, இந்த சக்கரம் வந்து இயங்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சுங்க. தினசரி நம்ம சொன்ன மாதிரி காலைல காலைல ஒரு அரை மணி நேரம் பிராணாயாமம் பண்ணுங்கள். முறையாக பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், இஞ்சி சாறு கொஞ்சம் இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு சாறு எடுத்து அது சுண்ணாம்பு கொஞ்சம் படியும், அதனால் கொஞ்சம் அந்த சுண்ணாம்பை நீக்கிட்டு தான் இஞ்சி சாறு குடிக்கணும். ஏன்னா அது வந்து கல் உற்பத்தி பண்ணிவிடும். அது தொடர்ந்து குடிச்சிட்டு வந்து வச்சுங்க கல் ஃபார்ம் ஆகிடும், அது ஒத்துக்காது, அதை பார்த்துக்கங்க. அதனால் இஞ்சியை நல்லா அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் கிளாஸில் ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அடியில் சுண்ணாம்பு படிஞ்சிருக்கும். அந்த சுண்ணாம்பை நீக்கிட்டு சாறை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு தேன் விட்டுக்குங்க. தேன் விட்டு நல்லா ஒரிஜினல் தேன் விட்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் விட்டுட்டு நல்லா சாப்பிட்டுக்கின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சக்கரை வந்து சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு நம்ம சொன்ன எல்லா ராஜ உறுப்புகள் வந்து கணையம், கல்லீரல், பித்தப்பை, இரைப்பை எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.